ஹை ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம முத்தழகு சீரியலோட ரிவ்யூ தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இதில் ஃபர்ஸ்ட் சீன்லயே இந்த மாதிரி ஊர்லேருந்து முத்தழகு பூமியும் வந்ததுக்கு அப்புறமா வேக வேகமாக மீனாட்சியை பார்க்க ஓடி போன அஞ்சலிக்கோ ரொம்பவே ஷாக் கொடுக்குற மாதிரி மீனாட்சி கொஞ்சம் கூட அஞ்சலியை கண்டுக்காம முத்தழகு கூடயே இருக்காங்க. அதனால ரூம்ல போய் ரொம்பவே கவலைப்பட்டுட்டு இருந்த அஞ்சலியை சமாதானப்படுத்துற மாதிரி ரெஜினா அவங்க கிட்ட இந்த மாதிரி நாளைக்கே டிஎன்ஏ ரிப்போர்ட் எடுக்க போறாங்க, அதனால நாளையோட உன்னோட லைஃப்ல இருந்து அந்த முத்தழகு ஒரேடியா போயிடுவா. அவளுக்கு மட்டும் மீனாட்சி பூமிக்கு தான் பிறந்த குழந்தைன்னு தெரிய வந்துச்சுன்னா கண்டிப்பா அவ சரவணனோட ஊரை விட்டே போயிடுவான்னு சொல்லி சொல்றாங்க. உடனே இதை கேட்டுட்டு அஞ்சலி செம்ம குஷியோட அப்பனா இதுக்கப்புறமா நான் பூமி மீனாட்சின்னு மூணு பேருமே சந்தோஷமா இந்த ஊர்ல வாழ போறோமான்னு சொல்லிட்டு ரொம்பவே குஷியோட இந்த விஷயத்தை பத்தி பூமி கிட்ட பேசலாம்னு சொல்லிட்டு ஓடி வரும்போது அதே சமயம் இந்த பக்கம் பூமி அவங்களோட லாயர் போன்ல சொன்னது மூலியமா நாளைக்கே டிஎன்ஏ ரிப்போர்ட் எடுக்க போறாங்கன்ற விஷயத்த தெரிஞ்சுக்கிட்டு மீனாட்சி தன்னோட பொண்ணு இல்லைன்னு சொல்லிட்டு முழுசா நம்பதுனால ரொம்பவே குஷியா நாளையோட நம்மளோட பிரச்சனை எல்லாமே தீரப்போது, நம்ம மேல தப்பு இல்லைன்னு சொல்லிட்டு நம்ம இந்த ஊருக்கு நிரூபிக்க போறோம்னு சொல்லிட்டு இருந்த சந்தோஷத்துல பக்கத்துல வேலை செஞ்சுட்டு இருக்க முத்தழக அப்படியே தூக்கி கொஞ்சையே ஆரம்பிக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம முத்தழகுமே பூமி மூலியமா என்ன விஷயம் சொல்லிட்டு தெரிஞ்சுக்கிட்டு முத்தழகுமே ரொம்பவே சந்தோஷப்பட்டது மட்டும் இல்லாம எல்லாத்துக்குமே காரணம் அந்த முருகன் தான். அவங்க கிட்ட நம்ம வேண்டிட்டு வந்த அடுத்த நாளே இந்த மாதிரி ஒரு நல்ல செய்தி நமக்கு கிடைக்கும்னு நம்ம எதிர்பார்க்கவே இல்லைன்னு சொல்லிட்டு கடவுள் எல்லாம் கும்பிட்டுட்டு இருக்க. அப்ப கரெக்டா இது எல்லாத்தையுமே பார்த்துட்டு இருக்க அஞ்சலியோ டிஎன்ஏ ரிப்போர்ட்ல என்ன வரப்போகுதுன்னு இவங்க கொஞ்சம் கூட தெரியாம முட்டாள்தனமா இப்படி செலிப்ரேட் பண்ணிட்டு இருக்காங்களேன்னு சொல்லிட்டு அவங்கள ரொம்பவே கிண்டல் பண்ற மாதிரி அவங்க கிட்ட வந்து செம்ம திமிரோட பேசுறது மட்டும் இல்லாம முத்தழகு கிட்ட நீங்க கூடிய சீக்கிரம் இந்த வீட்டை விட்டு சரவணனோட கிளம்ப ரெடியா இருங்க, ஏன்னா டிஎன்ஏ ரிப்போர்ட்டை பார்த்ததுக்கு அப்புறமா நீங்க அந்த முடிவை தான் எடுத்தே ஆகணும்னு சொல்லிட்டு அங்கிருந்து கிளம்பி போறாங்க. அப்போ இது எல்லாத்தையுமே மாடியில இருந்து கேட்டுட்டு இருந்த தனமோ இந்த மாதிரி முத்தழகு சரவணனோட வீட்டுல இருந்து வெளியே போயிடுவாங்களான்னு சொல்லிட்டு அந்த வார்த்தையை கேட்டுட்டு செம்மையா ஷாக் ஆனது மட்டும் இல்லாம உடனடியாக ஸ்வர்ணத்துக்கிட்ட போயிட்டு நடந்த விஷயம் எல்லாத்தையுமே சொன்னது மட்டும் இல்லாம ஒருவேளை மீனாட்சி பூமி ஐயாக்கு தான் பிறந்தான்னு சொல்லிட்டு அவங்க சொல்லிட்டாங்கன்னா முத்தழகு அம்மா சரவணனோட இந்த வீட்டை விட்டு நிஜமாவே போயிடுவாங்களான்னு சொல்லி கேட்கும்போது ஸ்வர்ணமும் இதை கேட்டுட்டு ரொம்பவே பதறி போனது மட்டும் இல்லாம கண்டிப்பா அது மட்டும் உண்மையா இருக்கக்கூடாது, அது மட்டும் இல்லாம அந்த ரிப்போர்ட்ல நீ சொன்ன மாதிரி எதுவுமே வந்துடக்கூடாதுன்னு தான் நானும் வேண்டிட்டு இருக்கேன், அது மட்டும் இல்லாம எனக்கு தெரிஞ்சு முத்தழகு எந்த காரணத்தை கொண்டும் பூமியை யார்கிட்டயுமே விட்டு தர மாட்டா, அதனால அவ பூமியை விட்டு பிரிஞ்சு போக வாய்ப்பு இல்லைன்னு சொல்லிட்டு பேசிட்டு இருக்கும்போது கரெக்டா அங்க வந்த முத்தழகோ ஸ்வர்ணத்துக்கும் தனத்துக்கும் செம்மையா ஷாக் கொடுக்கற மாதிரி அவங்க கிட்ட ஒருவேளை அந்த ரிப்போர்ட்ல மட்டும் மீனாட்சி பூமிக்கு தான் பிறந்திருக்கான்னு தெரிய வந்துச்சுன்னா நான் கண்டிப்பா இந்த வீட்டை விட்டே போயிடுவேன்னு சொல்லிட்டு இந்த முத்தழகு என்னதான் புருஷனை யாருக்குமே விட்டு தராம இருந்தாலும் அவளுக்கும் மான மரியாதைலாம் முக்கியம், அதனால நான் கண்டிப்பா என்னோட புருஷன் வேற ஒருத்தவங்க கூட என் சுயநினைவே இல்லாம வாழ்ந்துட்டாங்கன்ற விஷயம் தெரிஞ்சா அவங்கள விட்டுட்டு நான் இங்க இருந்து போயிடுவேன், அது மட்டும் இல்லாம என்னோட பையனையும் நான் கூட்டிட்டு போயிடுவேன்னு சொல்லிட்டு அங்கிருந்து கோவமா கிளம்பி போறாங்க. அப்போ இது எல்லாத்தையுமே பின்னாடி இருந்து கேட்டுட்டு இருந்த பூமியோ முத்தழகு சொன்னதை நினைச்சு பார்த்துட்டு ரொம்பவே வருத்தப்பட்டுட்டு இருக்காங்க. அதே மாதிரி இந்த பக்கம் தனமோ இந்த மாதிரி முத்தழகு சொல்லிட்டு போன உடனேயே அப்பனா அந்த டிஎன்ஏ ரிப்போர்ட்ல கண்டிப்பா பூமி ஐயாவோட குழந்தை தான் மீனாட்சின்றது தெரிய வரதா போகுது, ஆனா அப்படி தெரிய வந்தா நம்மளோட பையனோட வாழ்க்கையே கேள்விக்குறியாயிடுமே, அவங்க நம்ம பையனை இந்த வீட்டை விட்டே கூட்டிட்டு போயிடுவாங்களே, இப்ப நம்ம என்ன பண்றதுன்னு சொல்லிட்டு செம்ம தீவிரமா யோசிச்சுட்டு இருக்காங்க. நெக்ஸ்ட் என்ன நடக்கும், தனம் அடுத்து என்ன பண்ண போறாங்க? கண்டிப்பா தனம் தன்னோட பையனோட எதிர்காலத்துக்காக என்ன வேணாலும் பண்ணுவாங்க. அதனால அவங்க டிஎன்ஏ ரிப்போர்ட்டை எப்படியாவது சேஞ்ச் பண்றதுக்காக அந்த டாக்டர் கிட்ட போயிட்டு எப்படி பேசி இந்த பிரச்சனைக்கு ஒரு முடிவு கட்ட போறாங்க. அது மட்டும் இல்லாம பூமியையும் முத்தலையையும் இன்னும் ஒரே நாள்ல பிரிச்சலாம்னு சொல்லிட்டு ஆணவத்துல ஆடிட்டு இருக்க அஞ்சலியோட மூக்கை எப்படிதான் தனம் உடைக்க போறாங்க. இது எல்லாத்தையுமே நெக்ஸ்ட் வீடியோல பார்க்கலாம்.